திரு ஓரத்தில் ஓரத்தில் ஆ தெரு நேரத்தில் யூரின் பேக்கெட் மாதிரி. குட். ஆ right, okay okay.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு மிளகு கொத்தமல்லி கொத்தமல்லி அன்னச்சி பழம் மாம்பழம் ஆப்பிள் வெண்டைக்காய் முட்டை முட்டை
சொட்டை
முட்டை
கொட்டை கொட்டை தட்டை குட்டை மட்டை சட்டை
ஐ அன்னாச்சி பழம் செக்கப்புக்காய் தக்காளி கழுப்பு மாப்பழம்
காயத்ரி அடிக்கடி மெசேஜ் டிஸ்டர்ப் பண்ணுமே.
வெண்டைக்காய் சும்மா சும்மா மேசு
அந்த மெசேஜ் இப்போ ஸ்டக் ஆகுது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
மேசு டடமே.
டீ காப்பி சாப்பிட்டீங்களா?
ஆ
என்ன டீ சாப்பிட்டீங்க? மசாலா டீயா, சாதா டீயா, ஸ்பெஷல் டீயா? சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். ஓகே, இப்போ
கள்ள கள்ள காப்பி அவன மக கள்ள கள்ள அவனு காப்பி
இப்போ ஓ சரி ஓகே. சூரிய சரி, நான் என்ன சொன்னேன்?
அம்மாச்சா காப்பி
ஆ அப்புறம் இரு, இன்னும் சொல்ல வந்தேன் மறந்துட்டேன். ஆ வெளியே போயிட்டு வந்தேன், இப்போ தான் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. நானும் மருமகன் எங்கள் ஒய்ஃபு பேரன் சூரிய கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு வெளியே போயிட்டு. ஒரு நாலு மணிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம், ஆறரை மணிக்கு. அந்த பேரனுக்கு பர்த்டேக்கோசரம் ஒரு சத்திரம் பார்த்தேன் இல்லையா, ஐ மீன் சீஸ் ஐயா சீஸ் எல்லாம் ஏதோ ஒன்று இந்த நம்ம ஏற்கனவே பார்த்து காமிச்சேன் இல்லையா. ஆக்சுவலாக அது வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் சாப்பிட்டோம்.
காய் சட்டல்ல படப்பு
வேர்வை ஆஹா வேர்வை வேர்வை சத்திர சத்திரமாக தேட்டு வந்துடும். அஞ்சாறு ஆ சீசல் ஆ சீசல் பார்த்தோம். சத்திரம்னா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பாடு ஐநூற்றி நாற்பது ரூபா, நான்வெஜ் எழுநூற்றி இருபது ரூபா, அதெல்லாம் பார்த்தாச்சு. பட் எப்படி டேஸ்ட் பண்ண போயிருந்தேன் நான், பையன், மருமகன், நல்லா இல்லை. நான்வெஜ் ஹோட்டல் வெஜ்ஜு நல்லா இருக்காது. ஆக்சுவலி நான்வெஜ்ஜே நல்லா இல்லை. அங்கே எறா பிரியாணி சொல்லி தந்தாங்க, எறா தொக்கில் வந்து பாஸ்மதி ரைஸ் கலந்து தந்துட்டாங்க. அப்புறம் வந்து சொன்னேன் இல்லையா, சிக்கன் பிரியாணி சுமார், தந்தூரி பரவாயில்ல, டிராகன் சிக்கன் சுமார், எதுவுமே நல்லா இல்லைங்க. சொல்கிற மாதிரி பெருசாக இல்லை. ரெண்டாயிரம் பில்லாச்சு, சாப்பிட்டதால தெரிஞ்சிச்சு. ஸோ நான்வெஜ்ஜே நான்வெஜ் ஹோட்டல் நான்வெஜ்ஜே நல்லா இல்லைன்னா வெஜ் எப்படி நல்லாயிருக்கும்? ஸோ அது வேணான்னு வேணான்ட்டு இங்கே நூறு அடி ரோட்டில் முருகன் கல்யாண சத்திரம் இருந்துச்சு. காமெடியை பாருங்கள். அந்த முருகன் கல்யாண சத்திரத்தில் வாடகை எவ்வளோன்னு கேட்டோம் பர்த்டேக்கு. நான் ஒரு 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 மணி நேரத்துக்கு பத்தாயிரரூவான்னாங்க. நாலு மணி நேரத்துக்கு நாற்பதாயிரம்னு வச்சிங்க. வேறு எதனா கட்டணுமானா ஐம்பதாயிரம் கட்டுங்கன்றாங்க. எதுக்குங்க ஐம்பதாயிரம்னு கேட்குறேன். கரண்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கட்டுன்றாங்க. ஏங்க வாடகையே நாற்பதாயிரரூவா, அது கரண்ட்டுக்கு யாருன்னா ஐம்பதாயிரரூவா கட்டுங்க. இல்லை நீ ஐம்பதாயிரம் கட்டுங்க, எவ்வளோ ஆகுதோ மிச்சம் பேலன்ஸ் பேலன்ஸ் வந்துடுறேன். முருகன் கல்யாண சத்திரம் நூற்றி ரோட்டுக்கு. நான் எவ்வளோ பேசுகிறேன் சார், யாரும் கரண்ட்டுக்கு ஐம்பதாயிரம் வாங்க மாட்டாங்க சார். இல்லை நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுத்தாதான் நாங்கள் புக் பண்ணுவோம், கரண்ட் எவ்வளோ ஆச்சோ அப்புறம் மிச்சம் தர முடியும். ஓ அதுவா, நீங்கள் இது என்னங்க இது நியாயம்? கரண்ட் யாருன்னா ஐம்பதாயிரம் தருவாங்களா? ஒன் ஹவருக்கு பத்தாயிரரூவா, நாலு மணி நேரத்துக்கு நாற்பதாயிரரூவா. சரி நாற்பதாயிரம் கொடுத்துடலாம் விடுங்க. டேபிள் தனி, டேபிள் சேருக்கு தனி, அங்கே சமைக்கக்கூடாது, வெளியே இருந்து செஞ்சு எடுத்து வந்து போடணும். என்னென்னமோ புதுசு புதுசாக ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க. கரண்ட்டுக்கு எங்கன்னா ஐம்பதாயிரம் ஆகுமா? நான் சொல்ல கரண்ட்டு மிஞ்சி போனால் ரெண்டாயிரம் மூணாயிரம் பத்தாயிரம்னு வச்சுங்க, நான் தரேங்க, ஐம்பதாயிரம் தரணும். அவர்கிட்ட பேச முடியல என்னால், அவரும் சரியாக பேச தெரில. அங்கே போயிட்டு அப்புறம் இன்னொரு கக்கன் பிரிட்ஜு ஒன்று இருக்குது, அங்கே லக்ஷ்மி மஹால்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் கேட்டோம். ஏசி கிடையாது, ஹால் பெருசாக இருக்குது, இருபதாயிரம்னாங்க. பட் ரொம்ப பழைய சத்திரம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை தாண்டி போனால் அந்த ஐபாக் ஒரு பேர் மறந்துட்டாங்க, ஏதோ ஒரு சத்திரம். அங்கே பார்த்தோம் பரவாயில்ல நாற்பத்தஞ்சாயிரம் நாங்கள். மேலே ஏசி கீழே ஏசி. அங்கே தான் பார்க்க போகிறதா பேசிட்டு வந்திருக்கோம். சுற்றினே இருக்கும். அதாவது கல்யாணம் கூட பண்ணிடலாம் போல இருக்குது சத்திரத்தை தேடி. இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் தேடுறதுக்குள்ள ஐயோ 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 ஐயோ. நான் ஒரு பேரனை வச்சு நான் சுற்றுறேன் பாரு, நூறு பத்து பேரை பாஞ்சு பேரை வச்சிடலாம் நிம்மதியாக போல இருக்கு. ஒரு பேரனை வச்சு நான் சுற்றுறேன் பாரு. அந்த மாதிரி சந்தானம் சொல்கிற கதையாக இருக்குது.
சும்மா சும்மா.
நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். நேற்று இந்நேரம் அங்கே பிரியாணி வேற லெவலுங்க. இந்த ஆ ஆ
பாபு தொன்னுங்க வாங்க, தொன்னுங்க வாங்க.
ஆ சொல்லுங்க. ஆ வேற யாருக்கு கொடுக்கணும்? யாருக்கு?
அப்பா
ஆ
பா இச்சிக்கா பா பா இச்சிக்கம்மா முடக்க தொன்னுங்க. க கண்ணசாமி வாங்க, கண்ணசாமி தொன்னுங்க, அம்பல்ல தொன்னுங்க. உன்னைய தஞ்சிய செய்ய தஞ்சிய உன் கடமை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம்.
பாப்பா மாமியிடம்.
மாக்க பாக்க.
யார்?
அவிடம்.
ஓ, மாவீரன் வந்து சூரிய பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுறான். யார் மாவீரன்? பேரன். சூர்யா பார்த்தா சிரிக்கிறான்.
எனக்கு பாக்க கையை தூக்கு.
இப்படி இப்படி இவன்கிட்ட தான் வரணும், இவன்கிட்ட தான் ஏறணுன்றான். இவனை தூக்கினா இவன் பின்னாடி சாஞ்சிருவான். இல்லை மேலே சூரிய மேலே ஏறுறான் வந்து பேரன். பேரன் இப்போ வளர்ந்தா என்னன்னு கூப்பிடுவான் உன்னை?
ஐயா.
பத்தியாடா?
ஐயா.
அப்போ நான் யாரு?
தாத்தா.
பவானி. நான் தாத்தானா பவானி யாரு?
ம் பாட்டி.
ஆ, நீ?
ஐயா.
இது எந்த ஊருங்க நியாயம்? எந்த ஊர் நியாயம்?
அப்பா.
ஐயா.
ஐயா.
தாத்தானா கோவம் வந்துருங்க. தாத்தா கிடையாதுல்ல.
ನನ್ನ ಜಿಂಬು ಪಾಪ.
ஓகே, மறந்துச்சுடா மறந்துச்சுடா.
ಜಿಂಬು ಪಾಪ.
ஓகே, அப்புறம் நேற்று எதை பேசியிருந்தேன்?
ಪಾಪ ஃபேட்டு ஜிம்பு பாப்பா.
ஆ ஆ பாப்போ. அப்புறம் என்ன சொல்ல வந்தேங்க, நேற்று அதான் அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன் இல்லையா, பெரிய லெவல் ஃபங்க்ஷன், வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன சொன்னால் திட்டுவீங்க. ஒன்றும் இல்லை, ஃபங்க்ஷன் அந்த மருமகளையும் மருமகளையும் தேரில் கூட்டின்னு வந்தாங்க. நான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்துகிட்டு அவங்க ஸ்டேஜ் கூட ஏறல, சும்மா ஒன்றுக்கு போகலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். எங்கே போகிறதுங்கன்னா ரெஸ்ட் ரூம் பேக் சைடில் இருந்தாங்க. பேக் சைடில் போனால் டைனிங் ஹாலை தாண்டி தான் போகணும். போனால் டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஐம்பது அறுபது பேர். நான் பார்த்தேன். நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு நானும் அந்த கும்பலோட கும்பலாக உட்காந்துட்டேன். சுட்டா சுட்டா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில் மட்டன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் கொதிக்க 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 இருந்துச்சுங்க. மட்டன் பிரியாணி போட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு. இடியாப் இடியாப்பம், ஆட்டுக்கால் பாயா, ஸ்வீட்டு வந்து சேமியா ஸ்வீட் வச்சிட்டாங்க. அது நல்லா இல்லை, சேமியா ஸ்வீட் நல்லா இல்லை. தயிர் பச்சடி வேறு லெவலு, கத்திரிக்காய் பஜ்ஜி வேறு லெவலு, அடே கோப்பா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எவ்வளோ கேட்டாலும் வைக்கிறாங்க. நான் ரெண்டு பீஸ் சொன்ன மாதிரி ரெண்டு பீஸ் வைக்க சொன்னேன். மட்டன் பிரியாணி வச்சாங்க. மறுபடியும் நான் கேட்டேன், சார் கொஞ்சம் பிரியாணி வைங்க, குஸ்கா தானே, மறுபடியும் பிரியாணி வச்சாங்க. அவர் போகிறேன்னு டீ ஆடுறா டீ ஆடுறா ஒரு பையன். சரி சிரிச்சாங்க என்னை பார்த்து, அவ்வளோ பார்த்துருப்பாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பேசுனாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன். நம்ம என்னங்க செத்த அப்புறம் என்னங்க எடுத்துன்னு போக போகிறோம்? நல்லா உயிரோட இருக்கும்போது சாப்பிட்ணும். டயட் இருக்கிற நேரத்தில் டயட் இருக்கணும். இப்போ வாக்கிங்கும் போகிறேன், ஓரளவு டயட் இருக்கேன், ரொம்பலாம் டயட் இல்லை. எதனால இதுனா, நான் பால் வாங்குவேன் இல்லையா, அந்த தெருவுலேயே எது அந்த பால்காரர் கரெக்டாக எதிர் வீடு எதிர் அந்த இடத்துல ஒரு பந்தல் போட்டிருந்தாங்க. ஏற்கனவே நான் சொன்னேன், அவர் நான் பார்க்கில் பார்ப்பேன். அவர் நாற்பத்தி மூணு வயசு இருக்கும் அவருக்கு. பார்க்கில் பார்ப்பேன். நான் வாக்கிங் போயிட்டு வந்து பால் வாங்க போவேன், கடைக்கு போவேன், இது வாங்க போவேன். ரவுண்ட்ஸ் இருப்பார். பார்க்கலாம், அப்படி விஷ் பண்ணுவார். ரொம்ப பேசி பழக்கம் இல்லை. நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன், அவ்வளோதான்.
அவர் இறந்துட்டார். இத்தனைக்கும் ரொம்ப நாளாக நல்லா வாக்கிங்கெல்லாம் போயிட்டு ஹெல்த்தியாக இருப்பார், போலீஸ்கார மாதிரி இருப்பார். பெட்டை தொப்பே இருக்காது, ஸ்லாண்டிங்காக சூப்பராக இருக்கும், அழகாக இருப்பார், நல்லா ஃபாஸ்ட்டாக நடப்பார். எனி டைம் எக்ஸசைஸ். நான் நினச்சப்பா ஃபஸ்ட் கிளாஸாக நடக்கிறாரு அவர் மாதிரி நட. நான் வந்து அஞ்சு ரவுண்டு போகிறதுக்குள்ள அவர் எட்டு ஒம்பது ரவுண்டு முடிச்சிடுவார், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்பார். கடைசியில் இறந்தே போயிட்டார் அவர் ஹார்ட் அட்டாக்ல. இதான் மேசிவ் ஹார்ட் அட்டாக் இல்லையா? அவ்வளோ டயட் இருந்தும் அவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணியும் அவ்வளோ பாடி கண்ட்ரோலாக இருந்தும் செத்து போட்டார். நல்லா சாப்பிட்டு செத்தா கூட நிம்மதியாக இருந்திருக்குமே, என்ஜாய் பண்ணிவிட்டு. அதான் மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கோசம் நான் சாப்பிட்றேன், ரொம்ப சாப்பிட்றேன், ஓரளவு நல்லா சாப்பிட்றேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் கிங்ஷன் நீங்கள் கூப்பிட்டீங்க உங்கள் வீட்டில் உங்க எனக்கு வந்து சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணும். சிகரெட்டு தண்ணி எந்த பழக்கமும் கிடையாது, நல்லா சாப்பிட்ணும், அவ்வளோதான். நான் சொல்கிறது தப்பு இருக்குங்களா? நல்லா சாப்பிட்லாம். அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக சாப்பிட்டு பட்டுன்னு போயிடணும், யாருக்கும் தொல்லை கொடுக்காம. எங்கள் அப்பா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கே தெரியும், ஒரு
Da dade made bapu.
ஒரு இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டேன். லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வந்து யூடியூப் போட்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் அப்பாவும் தம்பியும். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்தனை வருஷமும் இதோ என் தம்பி கூட அப்பா கூட ட்ராவல் பண்ணி அப்பா இறந்துட்டார். இப்போ தம்பியை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் பெரியவங்களாம் பார்த்துக்கிறது டூ பாத்ரூம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. சாமியை ஒரே வேண்டுதல் நீங்கள் கூட வேண்டிங்க, நம்ம பசங்களுக்கு கஷ்டம் தராமல் பட்டுன்னு போயிடணும். நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா நீங்கள் சொல்லணும் இல்லையா? எங்கள் அப்பா மாதிரி பீமுத்திரம் வார வச்சுன்னு கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு நான் செஞ்சிட்டேன். என் பையன் செய்வானா செய்ய மாட்டானா தெரியாது, செய்யவும் வேண்டாம், அவனுக்கு கஷ்டம் தராமல் போயிடணும். இவன் போயிடணும்,
Ada pavi.
அதுக்கப்புறம் நான் போகணும்.
Ada pavi.
என்னோட ஆசைங்க, பெரிய ஆசைலாம் கிடையாதுங்க. நான் நல்லா இருக்கிறப்பவே என் தம்பி தங்க கம்பி,
Pui pui.
தம்பியே தம்பியே டே தம்பியே என்னை விட்டு போகாதடா, டேய் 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 போகாதடா,
Pui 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 pui. Pui bye pui pui. Bye pui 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 pui. Pui pui pui.
நான் வச்சுக்கிறது பாசம் இருக்குது நேசம், உன்னை பெத்தது பத்து மாசம்.
Pui pui pui. Pui pui. Bye pui pui pui.
இந்த பொய்யில்ல உண்மை உண்மை.
Pui pui pui.
சரி இருங்க, காமெடியாக வருதான் வீடியோ. காமெடி இருக்கும், சீரியஸ் இருக்கும், ஒரு உண்மை கூட இருக்கு இல்லையா? நான் வேறு பிரெட் போட்டு போகிறேன், ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.